நாம் வீட்டிலும் அரசியல் பேச வேண்டும். சக அலுவலகங்களில் வேலை பார்க்கும் பெண்களும் சக தோழர்களிடம் அரசியல் பற்றியும் சமூக சூழல் பற்றியும் பேச வேண்டும். இதனால் நம் நாட்டில் நல்லாட்சி அமையும். அடுத்தது, நாம் வீடு வீடாக சென்று நான் உறுப்பினர் சேர்க்கை செய்யும் போது நாம் நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று சொல்வேன். அப்பொழுது அவர்கள், நாம தானே சம்பாதிக்கிறோம், நாம தானே சாப்பிட்றோம், எதுக்கு இந்த அரசியல் எங்களுக்கு தேவையாங்கக்கா என்று சொல்வார்கள். இந்த மாதிரி மக்களுக்கெல்லாம் நாம் விழிப்புணர்வை ஏற்படுத்துவது நமது பெண்களின் முக்கிய கடமையாகும். அடுத்தது, முப்பத்தி மூணு சதவீதம் ஒதுக்கீடு ஒதுக்கீடு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதமே நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இந்த திராவிட ஆட்சிகள் கட்சிகள் எல்லாம் இந்த ஒதுக்கீடு இந்த இட ஒதுக்கீடை தருவதற்கு முன்வரவில்லை. ஆனால் நாம் நாம் தமிழர் கட்சியில் மட்டுமே அண்ணன் சீமான் அவர்கள் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சரிமித சரிவித சமமான உரிமை கொடுத்து இரநூத்தி முப்பத்தி மூணு தொகுதிகளிலும் நூற்றி பதினேழு ஆண் நூற்றி பதினேழு பெண் என்று சம வாய்ப்பு அளித்துள்ளார். அடுத்தது, ஒரு முதன் முதலில் மக்களை மக்களவைத் தேர்தல் இப்பொழுது வ வர இருக்கிறது. அதனால் முதன் முதலில் ஓட்டு போட பெண்கள் அரசியல் பற்றி த தெளிவான சிந்தனை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நமக்கான கல்வி அறிவு, பகுத்தறிவு, பொருளாதார சுதந்திரம், வேலைவாய்ப்பு இவையெல்லாம் யார் அதிகம் வாய்ப்பு தருகிறார்கள் என்பதை அறிந்து சிந்தித்து ஓட்டு போட வேண்டும். அடுத்தது, நம் வாழ்க்கை என்பது அழகான தோசை மாவு மாதிரி போன்றது. வாழ்க்கை அழகானது. ஒரு குறுகிய வட்டத்துக்குள் ஊற்றப்படும் தோசை என்பது அதன் மதிப்பு மிக குறைவானது. ஆனால் பரந்து விரிந்து தோசை தோசையின் மதிப்பு மிகவும் அழகானது. அதனால் மக்கள் பெண்கள் குறுகிய வட்டத்துக்குள்ளேயே இருக்காமல் வெளியில் வந்து வெளியில் அரசியலுக்கு வர வேண்டும். அந்தால் வாழ்க்கை மிகவும் அழகாகவும் மதிப்பு மிக்கதாகவும் ஆக்கப்படும். அரசியல் பற்றிய சிந்தனையும் கண்ணோட்டமும் தெளிவும் இருந்தால் அதுவே நமக்கு பெண்களுக்கு முதல் வெற்றி வாய்ப்பு தான். அடுத்தது.